நாகாத்தம்மா சமயபுரத்து மாரியைய அம்மா, அவங்க புள்ள வீட்டை விட்டு போயிடுச்சு. நாகாத்தம்மா, எந்த தடையும் இல்லாத அந்த புள்ள அங்கேருந்து யார் இதுக்கு காரணம், இது எடுத்து ஏட்டை எடுத்து அந்த புள்ள வருமா இல்லை அங்கே தான் இருக்குமா, அதுக்கு ஏதாவது வழி வ வழி இருக்குதா? அவங்க அப்பா அம்மா ரொம்ப கண்ணீரோடு அழுகுறாங்க. ஏதோ ஒரு சின்ன பழக்கத்தால் ஏற்பட்டு வெளியே போயிட்டாங்க. அது என்ன காரணம்னு கண்டறிஞ்சு சொல்லணும். நாகாத்தம்மா, வணக்காளியம்மா, வணக்கப்பிரியம்மா, அவங்களோட ஏட்ட அந்த புள்ளையோட குடும்பத்தோட police என் குலதெய்வம். அந்த புள்ள ஜானகிங்கிற புள்ள போயிடுச்சு. ஆகாஷ்ங்கிற பையன் கூப்பிட்டு போயிருக்கிறான். எந்த தடையும் இல்லாத அந்த புள்ள ஏதாவது எங்கள் அப்பா அம்மா தேடி வருமா இல்லை அப்படியே தான் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நாகாத்தம்மா, அவங்க குடும்பத்தோட ஏற்று எடுத்து நல்ல மாதிரியே படித்து அந்த குடும்பத்தை கால வச்சு போன அந்த பொண்ணு திருப்பி வரணும்னு கேட்குறாங்க.
அந்த ஏட்டை எடுத்து நான் பாட்டா படிக்கிறேன், நீ கேட்டுக்கையா? ஆனா எங்க போய் சொல்லி வரட்டும், அது என்னன்னு அந்த கதையை படிக்கட்டும். அந்த கதையை நினைச்சேக்கா அவங்க தாங்குவாங்களா இல்ல தாங்க மாட்டாங்களா எனக்கு தெரியாதுடா. ஆனாலும் அந்த பொண்ணை நேத்து இன்னைக்கு காதலிக்கல, இந்த மூணு வருடமாக அது பேஸ்புக்ல அது என்னைக்கு போய் தொடங்குனுச்சோ அது அன்னையில இருந்து என்னைக்கு போன் வாங்கி கொடுத்தாலும் அந்த என்னைக்கு அவ அழுது அழுது அவன் பெத்த அப்ப அவன் வாங்கி தரலன்னு சொன்னாலும் பெத்த அம்மா அது இருந்தா தான் படிக்க முடியும்னு சொல்றா, வாங்கி கொடுன்னு என்னைக்கு சொல்லி கொடுத்தாலும் அன்னையில இருந்து அது ஏறடா. இன்னைக்கு மூணு வருட காலமாக அந்த பொண்ணை காதலிச்சு கொண்டு வந்த கூட இருந்த அவளோட பிறண்டு எல்லா விஷயமும் தெரியும். தெரிஞ்சு இருந்தா பல நாள் யாருக்கிட்ட பேசுற என்ன பண்ற கேட்டாலும் மறைமுகமாக நான் படிக்கிறேன்னு மட்டும்தான் சொல்லி இருப்பா. இது வரைக்கும் இவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம புள்ள செய்யணும் அவன் கனவு கூட கண்டிருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவன் நடந்திருப்பாடா.
இதை கேட்டிங்களாம்மா? ஹலோ, கேட்குதா சொல்கிறதெல்லாம்? ஆ சரி. உங்க
இருந்தாலும் இது வரைக்கும் அந்த மாரி துளி சந்தேகம் வராத அளவுக்கு அந்த பொண்ணு நடந்திருப்பா. ஆனாலும் அன்னைக்கு போற அன்னைக்கு கூட அவ எதுவுமே தெரியாத மாதிரி தான் நடந்திருப்பா. எல்லா பொருளும் ஏற்கனவே இருபது நாளைக்கு முன்னாடியே என்னென்ன தேவை ஏதாவது தேவை அப்படின்னு ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டு போய் அவ சேஃப்டி பண்ணி அவளோட கூட இருந்த பிறண்டு இவளும் சேர்ந்து எல்லா காரியமும் நிறைவேறி எல்லா ஒரு இடத்துல வச்சிருந்த அவன் வந்த இந்த நாடுல நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்ல, அவன் அந்த நாள் வரைக்கும் எல்லா பொருளும் சேஃப்டி பண்ணி ஒரு இடத்துல வச்சு அவன் கூட்டிட்டு போயிட்டாடா. ஆனாலும் அங்க போய் அது ஏகப்பட்ட ரவுடி கூட்டம், அது சாதாரண இடம் இல்ல. அவன் ஏற்கனவே அந்த பையனோட மாமன் அங்க ரவுடித்தனம் பண்றவன் இருந்தாலும் போய் கூட்டிட்டு வர்றது அவ்வளவு பெரிய சாமர்த்தியம் இல்ல. ஆனாலும் அவளுக்கு போன நினைக்க உள்ளுக்க அது ஒரு மருந்து கொடுத்துட்டா இவங்க என்ன சொன்னாலும் யாரு மேலையும் பாசம் இருக்காது. அவளை தன்னால மூணு வருட காலத்துக்கு கழிச்சுதான் அவ வந்து சேருவாடா.
இதுக்கு வேறு வழி எதுவுமே இருக்குதாம்மா?
இருக்குதுனாலும் இருந்தாலும் அந்த மாதிரி மூணு வருட காலத்துக்கு எந்த சுயநலமும் இல்லாத அளவுக்கு உள்ளுக்கு மருந்து கொடுத்துக்கிறாங்கடா.
இல்லைங்கப்பா.